வணக்கம் மக்களே. சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில், அதாவது வான்வெளி சாகச நிகழ்ச்சிக்கு 15 லட்சம் பேர் கூட்டிட்டாங்க. ஐயா முதல்வர் அவர்களே, உங்கள் வீட்டு உங்கள் மனைவியை நீங்கள் கூட்டிகிட்டு வந்த அழகு இருக்கே, ரொம்ப அருமையாக இருந்தது. அவங்கள சன்கிளாஸ் போட்டு வெயிலின் தாக்கம் தெரியாமல் ஏர்கூலர் வச்சு அவ்வளோ அழகாக மேடையில் அமர்த்தி இருந்தீங்க. உங்களுக்கு உங்கள் மனைவியார் எவ்வளோ முக்கியமோ அது போல தான் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு ஆண்மகனின் வீட்டுக்கும் அவங்க உங்கள் மனைவிமார்கள் முக்கியம். அப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? வெறும் சென்னை மாகாணத்தில் 15 லட்சம் பேர் தான் கூடுறாங்க. அந்த 15 லட்சம் பேருக்கு உங்களால் சக வசதிகள் செய்து கொடுத்து அவங்கள வந்து நிகழ்ச்சியை பார்க்க வைக்க துப்பு இல்லையா? நீங்கள் பார்த்துருக்கணும்ல. உங்கள் மனைவிக்கு வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடாதுன்னு கண்ணுக்கு கூலிங் கிளாஸ் போட்டு உட்கார வச்சுருந்தீங்க. வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடாதுன்னு ஏர் கூலர் வச்சுருந்தீங்க பின்னாடி. அவ்வளோ அழகாக பாதுகாத்திருந்தீங்க இல்லையா? அதில் ஒரு துளி அளவாதும் தமிழக மக்களுக்கு, பெண்களுக்கு, சென்னை பெண்களுக்கு நீங்கள் செஞ்சுருக்கலாம். எல்லாருக்கும் அங்கங்கே தண்ணி வசதி ஏற்படுத்தியிருக்கலாம், தண்ணீர் குடிநீர் வசதி ஏற்படுத்தியிருக்கலாம். ஒரு 5-6 கூடாரங்களை அமைச்சு மருத்துவர்களை நியமிச்சிருக்கலாம். சப்போஸ் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க எல்லாம் தங்கி ஓய்வெடுக்கிறதுக்கு, வயதானவர்கள் நிற்கிறதுக்கு ஒரு 10 கூடாரங்கள் அமைச்சிருக்கலாம். ஒரு 100க்கு மேற்பட்ட மருத்துவர்கள் உங்க கையில் இருக்காங்க. சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாரு, யாருமே இங்கே மருத்துவமனையில் வந்து இறக்கலை, அங்கேயே இறந்துட்டாங்க அப்படின்னு. அங்கேயே இறந்தா எப்படி இறக்க விட்டீங்க? எப்படி இறக்க முடியும்? அப்போ அங்கேயே முதலுதவி கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க இறந்துருக்க மாட்டாங்கல்ல. அதை நீங்கள் செய்ய முடியாதா? செய்யக்கூடிய அளவுக்கு அரசிட்ட பணம் இல்லையா? பொருளாதாரம் இல்லையா? நீங்கள் சொன்னீங்க 2022-23 நாங்கள் வான்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு தனியாக நாங்கள் கட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு. அந்த கட்டமைப்பு சொல்லலையா? வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும், அதனால இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? சும்மா தம்பட்டடிக்கிறீங்களே, நம்ம திராவிட மாடல் அதை செஞ்சிருச்சு இதை செஞ்சிருச்சு அப்படி செஞ்சுட்டோன்னு. ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யலை. 5 உயிர்கள் பலியானதுக்கு உங்களோட அஜாக்கிரதை மட்டும்தான் காரணம். உங்க குடும்பத்தை போலயே மற்ற குடும்பங்களையும் நினைங்க. உங்களுக்கு வாக்களிச்சதுனால தான் நீங்கள் இவ்வளோ சுகவாசியமாக வாழ்றீங்க. அவங்களும் உங்களை விட முக்கியமானவர்கள். அதனால அவங்கெல்லாம் பேணி பாதுகாக்கணும்னு உங்க மனசுல கொஞ்சமாவது நினைவோட செயல்படுங்க. 5 குடும்பங்களின் மறைவுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். அந்த இழப்புக்கு காரணம் உங்களோட அஜாக்கிரதை மட்டும்தான். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. தமிழக மக்கள் ரொம்ப வேதனையில நொந்து போயிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட கண்ணீருக்கும் உங்களோட அஜாக்கிரதை காரணம். 5 முறை ஆய்வு செஞ்சிருக்க வேணாமா? 15 லட்சம் பேர் கூடுறாங்க அப்படின்னா நீங்க எத்தனை வசதிகளை ஏற்படுத்திருக்கலாம். பெண்களுக்கு பிரத்யேகமா நடக்கிறதுக்கு பாதை அமைச்சு கொடுத்துருக்கலாம், குழந்தைகளை கூட்டிட்டு வர்றதுக்கான தனி பாதை கொடுத்துருக்கலாம், கர்ப்பிணி பெண்கள் வர்றதுக்கு தனி பாதை கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் நீங்க செஞ்சிருக்கணும் தானே.
எதுவுமே செய்யலை. ஆனால் ரொம்ப சாதாரணமாக இந்த இறப்பு வந்து வெயிலின் காரணமாக தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டீங்க. இதெல்லாம் ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இந்த கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.